ஹாய் குடேஸ், நம்ம இந்த வாரம் பார்க்க போகிற திருக்குறள் அதிகாரம் நான்கு, அறம் வலியுறுத்தல், குறள் எண் முப்பத்தி ஒன்று. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூஉங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. விளக்கம்: அறம் நான்கு பேர் முன் நமக்கு மேன்மையை தரும், நல்ல செல்வத்தையும் கொடுக்கும். இத்தகைய அறத்தை காட்டிலும் மேன்மையானது நமக்கு உண்டா? வேணுகோபால் தொழில் தொடங்கும் போது அவர் போட்ட மூலதனம் என்னமோ நூறு ரூபாய் தான். ஆனால் முப்பது வருடங்களில் அவர் தொழில் பெருசாக வளர்ந்து வேணுகோபால் குழுமம் அப்படின்னு அகில இந்திய பொருளாதார பத்திரிகைகளில் குறிப்பிடும் அளவுக்கு அவருடைய வளர்ச்சி இருந்தது. வேணுகோபால் கிட்ட ஒரே ஒரு பலவீனம் தான் இருந்தது. என்னது? லஞ்சம் யாருக்கும் கொடுக்கறதும் கிடையாது, வாங்குறதும் கிடையாது, வரி ஏய்ப்பு செய்கிறதே கிடையாது, பில் இல்லாமல் எந்த பொருட்களை வாங்குறதும் கிடையாது, விற்கிறதும் கிடையாது. இந்த கொள்கையினால அவர் பல நல்ல வாய்ப்புகளை இழந்திருக்காரு. இருந்தாலுமே அதிக வாய்ப்புள்ள துறைகளாக தேர்ந்தெடுத்து அந்த துறைகளில் முதல்ல சின்ன அளவில் முதலீடு செஞ்சு நல்ல தரமாக உற்பத்தி செஞ்சு சிறப்பான சேவையினாலும் தரத்தினாலும் வேகமாக வளர்ச்சியை எட்டுறது அவருடைய அணுகுமுறை. அந்த அணுகுமுறையை அவருக்கு பெரும் வெற்றியை கொடுத்தது. ஓரளவுக்கு வளர்ச்சி அடைந்ததுக்கு அப்புறமா லஞ்சம் கொடுக்காமலே தனக்கு வேண்டிய அரசு அங்கீகாரங்களை அவரால் உரிமையோட கேட்டு வாங்க முடிஞ்சது. ஒரு நாள் ராஜகோபாலுக்கு ஒரு எண்ணம் வருது, நம்ம மட்டும் வளரக்கூடாது, நம்ம ஊரையும் வளர்த்து விடணும் அப்படிங்கிறதுக்காக வெளிநாட்டு நிறுவனத்தின் தொழில்நுட்ப உதவியோட ஒரு பெரிய அளவில் ஒரு ரசாயன உற்பத்தி நிறுவனத்தை இந்த ஊரில் அமைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அவருக்குமே தொழில்நுட்ப உதவி செய்கிறதுக்கு ஒரு வெளிநாட்டு நிறுவனம், புகழ்பெற்ற நிறுவனம் முன் வருது. இந்த தொழிலில் அவரோட இணைந்து முதலீடு செய்கிறதுக்கு வர்மா அப்படிங்கிற ஒரு பெரிய தொழிலதிபரும் முன்னாடி வராரு. இருந்தாலுமே வெளிநாட்டு நிறுவனத்தில் இருந்து தொழில்நுட்ப உதவி பெறணும் அப்படின்னா அரசாங்கத்தின் அனுமதியை பெறணும். இந்த அனுமதியை தரும் அதிகாரம் பெற்ற அமைச்சர் ஒரு பெரும் தொகையை லஞ்சமாக கேட்குறாரு. வேணுகோபால் பிடிவாதமாக மறுத்துடுறாரு. அப்போ வர்மா வேணுகோபாலை நேரில் சந்தித்து, லஞ்ச தொகையை நானே கொடுத்துட்றேன், உங்கள் கொள்கைக்கு எந்த பாதிப்புமே வராது, இந்த பணத்தை நாங்கள் வேறு எப்படியாவது சம்பாரிச்சுக்கிறோம், உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லஞ்சம் வாங்கலை கொடுக்கல, அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாரு.
வேணுகோபால் இதுக்கு இணங்கவே இல்லை. நீங்கள் கொடுத்தா என்ன, நான் கொடுத்தா என்ன, எல்லாமே லஞ்சம் லஞ்சம் தானே அப்படின்னு சொல்லிடுறாரு. வேணுகோபாலோட பிடிவாதத்தினால அந்த வாய்ப்பு கை நழுவி போகுது. சில மாசத்துக்கு பின்னாடி வேணுகோபாலோட இணைஞ்சு முதலீடு செய்யறதா இருந்த வர்மா அதே வெளிநாட்டோட ஒப்பந்தம் செஞ்சு வேற ஒரு மாநிலத்தில் அந்த தொழிற்சாலையை துவங்குறாரு. அரசு அங்கீகாரம் அவருக்கு எப்படி கிடைச்சிருக்குங்கிறது சொல்லவா வேணும். வேணுகோபாலுக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றமாக தான் இருந்தது. இந்த தொழிலை துவங்கியிருந்தோம் அப்படின்னா இந்திய அளவில் நம்ம ஒரு பெரிய தொழிலதிபராக மாறியிருப்போம், நம்ம ஊரும் வளர்ந்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறாரு. இப்போ அவருடைய வயசு எண்பது. அவர் தொழில் துவங்கி ஐம்பது வருடங்கள் ஆயிடுச்சு. இருந்தாலுமே இந்த பெரிய தொழில் முயற்சி தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா இருபது வருடங்களில் அவர் எவ்வளவோ வளர்ச்சியை பார்த்துருக்காரு. இருந்தாலுமே தோல்வியின் வலி அவருக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருந்தது. சில நேரங்களில் நம்ம நேர்மையாக இருக்கணும்னு பிடிவாதமாக இருந்தது தப்போ அப்படின்னு நினச்சிக்கிறாரு. ஒரு நாள் மத்திய அரசின் தொழில்துறை செயலாளர்கள்கிட்ட இருந்து அவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருது. என்ன அப்படின்னா, அடுத்த மாதம் இந்தியாவுக்கு வர இருக்கும் அமெரிக்க அதிபர் இந்தியாவின் முன்னணி தொழிலதிபர்களோட உரையாடுற மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் பத்து தொழிலதிபர்களில் வேணுகோபாலும் ஒருத்தர் அப்படிங்கிற செய்தியை அவர்கிட்ட சொல்கிறாங்க. தன்னை விட பெரிய தொழிலதிபர்கள் எத்தனையோ பேர் இருக்கும்போது நான் அதில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேனா அப்படின்னு அவருக்கு ஒரே வியப்பாகவும் பெருமையாகவும் இருந்தது. மற்ற ஒன்பது தொழிலதிபர்கள் யார் அப்படிங்கிறத சொல்றாரு செயலர். அந்த பட்டியலில் வர்மா பெயர் இல்லை. சில முறைகேடுகளில் அவருக்கு தொடர்பு இருக்கிறதா கருதப்பட்டதுனால அவர் பெயர் பட்டியலில் இடம்பெறவில்லை அப்படிங்கிறது வேணுகோபாலுக்கு தெரிய வருது. அப்பதான் அவர் தான் அற வழியில நடந்ததை நினைச்சு பெருமைப்படுறாரு. ஹாய் குடேஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதை மூலமா இந்த குறளின் விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். அறவழியில நம்ம நடக்கும்போது அறம் நமக்கு சிறப்பை கொடுக்கும், செல்வத்தையும் கொடுக்கும். அதே நேரத்தில் இந்த உலகத்துல வாழ்ற உயிர்களுக்கு அறத்தை விட அதிக நன்மை தரக்கூடியது வேற எதுவுமே இல்லை அப்படின்னு இந்த குறள்ல அறத்தின் சிறப்பை அழகா சொல்லியிருப்பாரு நம்ம திருவள்ளுவர். ஹாய் குடேஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இனி வர்ற வாரங்களில் நம்ம அடுத்த குறளை பார்க்கலாம். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.